இலங்கை அரசியல் வரலாற்றில், குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இம்முறைதான் இந்த கட்சிகளை கடந்து தனிநபர்கள் குழுக்களாக சேர்ந்து ஆதரிக்கின்ற நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய டலஸ் அழகப்பெருமா தலைமையிலான அணியும் சுயமாகத்தான் இயங்குகின்றது. அணியாக அவர்கள் சில வழிகளிலே ரணிலுக்கு ஆதரவு வழங்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாகவும் உள்ளது. இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய ஆதரவுகள் எந்த அளவுக்கு இருக்கின்ற இருக்கின்றது என்று தெரியாத ஒரு சூழலிலும் சிங்கள மக்கள் அவர்களை நோக்கி வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்ற கருத்துக்களும் உண்டு. சில வேளைகளிலே வேறு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு தேர்தல் ஒத்திவைக்கக்கூடிய வாய்ப்பும் வர வரலாம். இலங்கை அரசியல் வரலாற்றில் நடக்கக்கூடாத பல அரசியல் சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஏது நிலைமைகள் தான் மிகச் சமீப காலமாக தென்படுகின்றன. இலங்கை அரசோடு பேச முடியாது, சர்வதேசம் தான் எங்களுக்கு நீதி தர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராக இருந்தால் நிச்சயமாக அதற்கு மக்கள் ஒரு ஒட்டுமொத்தமான வாக்கை வடகிழக்கு மக்கள் குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கை செலுத்துவார்களா இருந்தால் நிச்சயமாக அது அரசியல் அரங்கில், குறிப்பாக சர்வதேச அரங்கில் இலங்கை அரசாங்கத்துக்கு அது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதோடு இந்திய அமெரிக்க அரசியலுக்கும் பாரிய தாக்கத்தை கொடுக்கும். பதிமூன்றாவது சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால் போதும் என்று சர்வதேசம் சொல்லும். ஆக இந்த விருப்பு வாக்கை நாங்கள் செலுத்தினால், விருப்பு வாக்கை செலுத்துங்கள், பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு விருப்பு வாக்கை இன்னாருக்கு செலுத்துங்கள் என்று பிரச்சாரம் செய்தால் இந்த இப்போது இருக்கின்ற இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்புக்குள்ளே தமிழ் மக்கள் வாழ முடியும் என்ற செய்தி சர்வதேசத்துக்கு வெளிப்படும்.
உயிரோடை தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு தடவை தாயக்களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய அரசியல் நிலவரங்கள் தொடர்பாகவும் தேர்தல் நிலைமைகள் தொடர்பாகவும் பேசுவதற்காக ஒருவன் செய்தி தளத்தினுடைய பிரதம ஆசிரியரும் பத்திரிகையாளருமான நிக்சன் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் நிக்சன்.
வணக்கம்.
தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட வேண்டும். இந்த நிலைமையில கொழும்பு அரசியல் சூடு பிடித்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுஜன பெரமுனை எவ்வாறான நிலைப்பாட்டை எடுக்கும் என்ற கேள்வி கடந்த பல வாரங்களாகவே இருந்து வந்த நிலைமையில் அவர்கள் ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்கப் போவதில்லை என்றும் தனியான ஒருவரை களமிறக்கப் போவதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த முடிவுக்கு என்ன காரணம்?
அநேகமாக நான் நினைக்கிறேன் இந்த முறை கட்சிகளினுடைய தனித்துவம் இழந்திருக்கின்றது, இழக்கப்பட்டு கொண்டு வருகிறது என்பதைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது ஐக்கிய தேசிய கட்சி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர். ஆனால் அந்த ஐக்கிய தேசிய கட்சியின் சின்னத்தில் அதனுடைய யானை சின்னத்தில் போட்டி போடுகின்ற அல்லது ஐக்கிய கட்சியை மையப்படுத்திய கூட்டணியை அமைக்கக்கூடிய எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை. இப்போது தனி நபராக நின்று கொண்டு ஆட்களை திரட்டுகின்ற வேலைதான் நடக்கின்றது. அதே போன்று சஜித் பிரேமதாசா கட்சியாக இருந்தாலும் இப்போது அவருடைய கட்சியிலே இருக்கின்ற பலர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நேரடியாகவும் மறைமுகமாக ஆதரிக்கின்ற முறைமை ஒன்று காணப்படுகின்றது. ஆகவே இலங்கை அரசியல் வரலாற்றில், குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் இம்முறைதான் இந்த கட்சிகளை கடந்து தனிநபர்கள் குழுக்களாக சேர்ந்து ஆதரிக்கின்ற நிலைமையை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் அரசியல் கூட்டணி என்று அமைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை தனி நபரை சுற்றி வருகின்ற ஒரு பண்பை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆக ஜேவிபி மாத்திரம் அந்த கட்சி அரசியலோடு நிற்கின்றது. ஜேவிபியும் தன்னுடைய ஜேவிபி என்ற பெயரை மாற்றிவிட்டது. மாற்றி அரசியல் கூட்டணி என்று சொல்லிக்கொண்டு ஆஹ் தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியாக அது இயங்குகின்றது. ஆகவே அதுவும் கட்சியை மாற்றிக் கொண்டிருக்கின்றது. அதேபோல சஜித் பிரேமதாசாவும் தன்னுடைய கட்சி பேரை அப்படியே வைத்துக் கொண்டு இருந்தாலும் கூட அரசியல் கூட்டணி என்று சொல்லி முஸ்லீம் கட்சிகள் மற்றும் தமிழ் கட்சிகளை, குறிப்பாக மலைய தமிழ் கட்சிகள் நினைத்தாலும் கூட அவர்களும் இறுதி நேரத்தில் ரணில் விக்ரமசிங்கவை சுற்றி செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த முறை தேர்தல் களம் என்பது அரசியல் கட்சிகளை கடந்து தனிநபர்களாக குழுக்களாக இயங்குகின்ற ஒரு போக்கை காணக்கூடியதாக இருக்கின்றது. அநேகமாக இதுவரைக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவு என்பது அதிகரிக்கின்ற போக்கு. குறிப்பாக மஹிந்த ராஜபக்சே மையப்படுத்திய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து தொண்ணூற்றி ஐந்துக்கும் அதிகமான உறுப்பினர் ஆதரவை வெளியிட்டிருக்கின்றார். அதேவேளை ஆஹ் அவருடைய கட்சியிலிருந்து பலர் சஜித்தோடு சேரக்கூடிய, குறிப்பாக சஜித்தும் நாமல் ராஜபக்சவும் சந்தித்து பேசியதாகவெல்லாம் நாங்கள் தகவல் அறிகின்றோம். ஆகவே ஏட்டிக்கு போட்டியான முயற்சிகள் தனிநபர்களை சுற்றி வருகின்ற போக்குகளையும் தான் அதிகமாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், பொதுஜன பெரமுன எடுத்துள்ள இந்த முடிவு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் வெற்றி வாய்ப்பை அல்லது அவருடைய நிலைமையை எந்த அளவுக்கு பாதிப்பதாக இருக்கும்?
அநேகமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஆதரவோடு ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தை அமைத்திருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்களுடைய ஆதரவோடு நேரடியாக களமிறங்கி இருந்தால் அது அவருடைய வெற்றி வாய்ப்புக்கான சாதகமாக இருக்காது. ஏனென்றால் தற்போதைய நிலைமையின்படி மஹிந்த ராஜபக்ச குடும்பம் மற்றும் அவருடைய சகாக்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்ற இந்த தரப்புக்கான ஆதரவு என்பது ஒரு குறைந்த அளவில் தான் காணப்படுகின்றது. அவர்கள் தங்களுடைய தங்களை பலமுள்ளவர்களாக காண்பித்துக் கொண்டாலும், குறிப்பாக அவர்களுடைய அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற ஆஹ் பலத்தை வைத்துக் கொண்டு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவை கொடுக்கின்ற அந்த சக்தியை வெளிப்படுத்துகின்றார்களே தவிர, ஆனால் சாதாரண மக்களுடைய மனநிலையில் அவர்களுக்கான ஆதரவு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியின் போது கோட்டாபய ராஜபக்சவை வெளியேற்றிய அந்த உணர்வு இன்று வரையும் மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. ஆகவே ராஜபக்சவுக்கும் அவருடைய ஆதரவாளருக்குமான ஆதரவு என்பது குறைந்த ஒரு நிலைமைதான். சமூக வலைத்தளங்களில் அல்லது இளைஞர்கள் மட்டத்தில் அல்லது கொழும்பு மையமாக கொண்ட சிலரிடம் அப்படியான பேச்சுக்கள் இருந்தாலும் அனைத்து சாதாரண சிங்கள மக்களையும் பார்க்கின்ற பொழுது அந்த ஆதரவு தளம் மிக குறைவு. ஆகவே ரணில் விக்ரமசிங்கவும் அவர்களை விட்டு விலகி ஒரு தனி அணியாக, ஒரு தனி மனிதனாக நின்று எல்லோரையும் தனித்தனி உதிரியாக எடுத்துக்கொண்டு அந்த ஆதரவின் மூலமாக வெற்றி பெறுகின்ற ஒரு போக்கைத்தான் தற்போது கையாளுகின்றார். அனிமாக நான் நினைக்கிறேன் அவர் ஒரு தனியான ஒரு சின்னத்திலே போட்டி போட போகின்றார். அது வெளியாகி இருக்கின்றது. இன்னும் சின்னம் என்று இன்னும் அறிவிக்கப்படவில்லை. ஆகவே தனிநபர்களுடைய குழுக்களுடைய மற்றும் சிறிய கட்சிகளுடைய மற்றும் சங்கங்களுடைய ஆதரவுகளை வைத்துக் கொண்டுதான் ஒரு சுயேட்சையாக போட்டியிடுகின்ற முறைமை தான் காணப்படுகின்றது. அனிமாக இந்த சுயேட்சையாக போட்டியிடுகின்ற முறைமை ரணில் விக்ரமசிங்கக்கான ஒரு ஆதரவு தளத்தை அதிகரித்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும்.
பொதுஜன பெரமுன எடுத்துள்ள அந்த இந்த முடிவு, அதாவது தனித்து போட்டியிடுவது என்ற இந்த முடிவு, அந்த கட்சி, அதாவது பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அல்லது எந்த அளவுக்கு அது அவர்களுக்கு சாதகமாக இருக்கும்?
நான் நினைக்கிறேன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்த ஒரு வேட்பாளரை இறக்க உள்ளதாக அறிவித்தாலும் அது நான் முன் சொன்ன பதிலோடு ஒப்பிட்டு பார்ப்பதாக இருந்தால், ரணில் விக்ரமசிங்க விலத்தி போகிறாரே என்று சொன்னால், அல்லது ரணில் விக்ரமசிங்க விலக்கி வைக்கப்படுகின்றார் என்று சொன்னால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் காரணங்கள். இதிலே மிக பிரதானமானது இவர்கள் ஒரு வேட்பாளரை இறக்குவதாக சொல்லுகின்றார்கள். அது ஒரு போட்டிக்காக சொல்லியிருக்க கூடும். ஆனால் அவர்களுடைய வேட்பாளர் எந்த அளவு தூரம் வெற்றி பெறுவார் என்று சொல்ல முடியாது. என்றால் ராஜபக்ச குடும்பத்துக்குள்ளேயே முரண்பாடுகள் இருக்கின்ற ஒரு நிலைமை, அவர்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற பலர் ரணிலுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து விட்ட ஒரு நிலைமை, சஜித்தோடு பேசுகின்ற ஒரு நிலைமை என்று இப்படி இருக்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் இருக்கின்றவர்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அது எந்த அளவு தூரத்துக்கு சாதகமாகும் என்று கூற முடியாது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய டலஸ் அழகப்பெருமா தலைமையிலான அணியும் சுயமாகத்தான் இயங்குகின்றது. அணியாக அவர்கள் சில வழிகளிலே ரணிலுக்கு ஆதரவு வழங்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாகவும் உள்ளது. ஆகவே இப்படி ஒரு நிலைமை இருக்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அது எந்த அளவு தூரத்துக்கு சாதகமாகும் என்று கூற முடியாது. நான் முன் சொன்னது போல அவர்களுக்கான ஆதரவு தளம் என்பது குறைவடைந்திருக்கின்றது. அநேகமாக தம்மிக்க பெரேரா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஒரு விருப்பமான நபராக காணப்படுகின்றார். செல்வாக்குள்ள நிதி பலம் உள்ளவராக காணப்படுகின்றார். அவர் ஒரு பிரபல தொழில் அதிபர். ஆகவே அவருடைய பணத்தை வைத்துக் கொண்டு வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கலாம் என்று கருதக்கூடும். ஆனால் பணம் எந்த அளவு தூரத்துக்கு வெற்றி வாய்ப்பை கொண்டு வரும் என்று கூற முடியாது. என்றால் இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு அல்லது மக்கள் ஆதரவு என்பது தற்போதைய நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ராஜபக்ச குடும்பத்துக்கு குறைவு என்ற நிலைமைதான் காணப்படுகின்றது. நாடாளுமன்றத்திலே இப்போது இப்போது வரை இருக்கின்ற தங்களுடைய அந்த பெரும்பான்மையை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் அதிகாரங்களை செலுத்துகின்றார்களே ஒழிய, சாதாரண மக்கள் என்று பார்ப்பதாக இருந்தால் மக்களுடைய ஆதரவு என்பது அவர்கள் குறைந்த நிலைமைதான் காணப்படுகின்றது. ஆகவே இந்த நிலையில் அவர்கள் ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அது பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தும் என்று சொல்ல முடியாது. இப்போது நடக்கின்ற அரசியல் நடவடிக்கைகளை அணுகுமுறைகளை பார்ப்பதாக இருந்தால் சஜித் பிரேமதாஸ் தான் ஓரங்கட்டப்படுகின்றார் போல் தெரிகின்றது. சஜித் பிரேமதாசா தனித்து விடப்படுகின்றார் போல் தெரிகின்றது. என்றால் அவரோடு நிற்கின்ற முக்கிய புள்ளிகள் எல்லோருமே ரணிலை நோக்கி கையை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்த தகவலின்படி ஹிருணிகா பிரேமச்சந்திர கைது செய்யப்பட்டு இப்போது பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் கூட சஜித்திலிருந்து விலகி ரணிலுக்கு ஆதரவு வழங்கலாம் என்றெல்லாம் பேசப்படுகின்றது. அப்படி அவர் ரணிலுக்கு ஆதரவு வழங்கினால் கொரோனாவை சுற்றியிருக்கின்ற தொகுதி வாக்குகள் எல்லாமே ரணிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னால் அவர் செல்வாக்கு மிக்கவர். ஆகவே எல்லாமே ஒரு உதிரியான செயற்பாடுகள் தான். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெறுவது என்பது கொஞ்சம் கடினமான நிலைமைதான்.
ஆம், அந்த வகையில் பார்த்தால் பொதுஜன பெரமுன எடுத்துள்ள இந்த முடிவு ஒரு புத்திசாலித்தனமற்ற முடிவு என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
அதை சில வேளையிலே இப்படியும் பார்க்கலாம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வர வேண்டும் என்ற ஒரு பொது விருப்பம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர் எல்லோருக்கும் இருக்கின்றது. ஏனென்றால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கை அவர்கள் அறியாதவர்கள் அல்ல. புலனாய்வு தகவல்கள், அவர்களுடைய பிரத்யேக பாதுகாப்பு அதிகாரிகள் கூட தகவலை சொல்லிக்க கூடும். சாதாரண மக்கள் இப்போதைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பக்கம் அல்லது ராஜபக்ச குடும்பத்தின் பக்கம் இல்லை என்று. ஆகவே அந்த நிலையில் அவர்கள் சஜித்தை விட அல்லது அனுரகுமார திசாநாயக்காவை விட ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்தால் நல்லது என்று அவர்கள் உள்ளுக்குள்ளே நினைக்கக்கூடும். ஆனால் தாங்கள் வெளிப்படையாக ஆதரவு வழங்கிவிட்டால் அது ரணில் விக்ரமசிங்கவுக்கான செல்வாக்கை குறைக்கலாம் என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக இப்படியான பிளவுகளை காண்பிக்கக்கூடிய நிலைமையும் இருக்கு இருக்கின்றன. அப்படியும் கருத்துக்கள் இருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது இப்படி முரண்பட்ட நிலையில் அல்லது ரணிலுக்கு ஆதரவு இல்லை சொல்லிக்கொண்டு இன்னொருவரை நிறுத்துவதன் மூலமாக ரணிலுடைய வெற்றியை உறுதிப்படுத்தலாம் என்றும் அவர்கள் கருதக்கூடும். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அந்த வாக்கள் சில வேளை சஜித்துக்கு போகக்கூடிய வாக்களை அல்லது அனுரகுமார திசாநாயக்காவுக்கு போகக்கூடிய வாக்களை இங்கே கொண்டு வந்து அதன் மூலமாக ரணிலை வெற்றி வைக்க வெற்றி வைக்கலாம் என்றும் சில வேளைகளிலே ராஜபக்ச குடும்பம் நம்பக்கூடும். ஆகவே அதற்கான உத்தியாகவும் அதை பார்க்கலாம். ஆகவே தற்போதைக்கு நாங்கள் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், அவர்கள் இருக்கின்றவர்கள் பிரிந்து போய் ரணிலுக்கு ஆதரவு வழங்குகின்றமையும், ஒரு சிலர் பிரிந்து போய் சஜித்தோடு பேசுகின்றமையும் எல்லாமே ரணில் விக்ரமசிங்கை வரவேற்பதற்கான உத்தியாக ராஜபக்ச குடும்பம் பார்க்கின்றதோ தெரியவில்லை. அப்படியான அணுகுமுறைகளும் தென்படுகின்றன, இல்லாமல் இல்லை. ஆகவேதான் இது ஒரு சதுரங்க விளையாட்டு நடக்கின்றது. எதுவாக இருந்தாலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி எல்லாமே முடிவுக்கு வரும். ஆனால் இப்போதைக்கு நான் முன் சொன்னது போல தனி நபர்களை சுற்றி குழுக்களாக தனி நபர்களாக இயங்குகின்ற ஒரு போக்கைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். கட்சிகளின் தனித்துவம் இழந்த நிலைமையும் உறுப்பினர்கள் தங்களுடைய சுயமரியாதை இழந்து விட்ட ஒரு நிலைமையும் தான் நாங்கள் தற்போதைக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ச அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த வாக்குகள் இந்த முறை தேர்தலில் எவ்வாறு பிரிந்து செல்லும் என கணிப்பிட முடியுமா?
நாங்கள் இதை இப்படி பார்க்கலாம். இப்ப ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி என்று பார்த்தால் அந்த கட்சிகளினுடைய ஒரு அடிப்படை வாக்குகள் இருக்கும். அந்த மக்கள் மரபு வழியாக அந்த கட்சிக்கு வாக்களிக்கிறவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய வாக்குகளிலே அங்கே மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டாலும் அந்த அந்த கட்சிக்கும் அந்த பெரமுனவுக்கும் ஒரு கணிசமான மக்கள் செல்வாக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த வாக்குகளிலே மாற்றம் இருக்காது. இந்த ஃப்ளோட்டிங் ஓட் என்று சொல்லப்படுகின்ற இந்த மிதக்கும் வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்கும். ஆகவே இம்முறை மிதக்கும் வாக்குகள் அதிகமாக இருக்க போகின்றன, இறுதி நேரத்திலே தீர்மானிக்கக்கூடியவர்கள். ஆகவே அவர்களுடைய வாக்குகள் தான் வெற்றியை தீர்மானிக்க போகின்றன. அப்படி பார்க்கின்ற பொழுது அந்த இறுதி நேர வாக்காளர்கள் எப்படி தீர்மானிப்பார்கள் என்று சொன்னால், பொருளாதார ரீதியாக இப்போதைக்கு மூச்சு விடக்கூடியது யாருடைய பக்கம் அந்த நிலைமை இருக்கின்றது என்று கணக்கிட்டு பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கன் பக்கம் கை உயர்ந்து உயர்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. என்னால் ரணில் விக்ரமசிங்க மிக நெருக்கடியான ஒரு சூழலிலே பிரதமர் பதவியை ஏற்று ஜனாதிபதி பதவியை ஏற்று இன்று ஓரளவுக்கேனும் பொருளாதாரத்தை நிமித்தி இருக்கின்றார் என்ற ஒரு கருத்து நிலவுகின்றது. பாரிய அளவிலே பொருளாதாரம் ஏறாது விட்டாலும் கூட கணிசமான அளவு பொருளாதாரம் சீரடைந்திருக்கின்றது. எரிபொருட்களுடைய விலையும் கொஞ்சம் குறைவடைந்திருக்கின்றது. மின்சார கட்டணத்தின் விலையும் குறைவடைந்திருக்கின்றது. அதேவேளை I M F எனப்படுகின்ற சர்வதேச நாணயத்தினுடைய பரிந்துரைகளை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியம் கூட வெளியிட்ட அறிக்கையிலே சொல்லியிருக்கின்றது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் தங்களுடைய நிபந்தனை ஏற்க வேண்டும், கடன்களை அடைக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளிலே மாற்றம் இருக்காதுன்னு சொல்லுகின்றார். ஆகவே இது அது ஒரு பொது கருத்தாக மாறிவிட்டது. அந்த அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்க வந்தாலும், சஜித் வந்தாலும், அனுரகுமார திசாநாயக்கா ஆட்சிக்கு வந்தால் என்ன, I M F எனப்படுகின்ற சர்வதேச நாணய நிதியத்தினுடைய மற்றும் உலக வங்கியினுடைய பரிந்துரைகளை கேட்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கின்றது. குறிப்பாக அரச நிறுவனங்கள், நட்டம் அடைகின்ற அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்றம் இல்லை. அது யார் வந்தாலும் அதை செய்யத்தான் வேண்டும். ஆகவே அதை வைத்து இங்கே அரசியல் பிரச்சாரம் செய்ய முடியாத நிலைமை இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க இந்த மிதக்கும் வாக்காளர்கள் இப்படியாக சிந்திப்பார்களாக இருந்தால் ரணில் விக்ரமசிங்கை நோக்கித்தான் அங்கே வாக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த அடிப்படை வாக்குகளிலே மாற்றம் இருக்காது. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் என்பது அஹ் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை மையப்படுத்திய அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்று பார்க்கின்ற அல்லது ராஜபக்சே மையப்படுத்திய அடிப்படை வாக்குகளை விட அது மேலதிகமாகத்தான் அங்கே அந்த வாக்குகள் வந்தன. அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகள் வந்தன. அதிலே கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகள் குறைவடையக்கூடிய நிலைமை தான் இருக்கும். ஏனைய வாக்குகள் அந்த கட்சிக்கு அல்லது அந்த குடும்பத்துக்கு இருந்தாலும் ஏ மீதி வாக்கள் பிரிகின்ற பொழுது அது ரணில் விக்ரமசிங்கவுக்கானதாகத்தான் அது மாறும். சில வேளைகளில் அதிலே கொஞ்சம் சஜித் பிரேமதாசாக்கும் போகலாம். இங்கே அனுரகுமார திசாநாயக்கா போட்டியிருக்கின்றார். அவருடைய வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்த முடியாத நிலைமை. ஆனாலும் கருத்து கணிப்புகள், சில சுயாதீனமான கருத்து கணிப்புகளின் பிரகாரம் இந்த சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்கவும் ஒரே கூட்டுக்குள் இருந்துதான் பிரிந்து போய் இப்போ தனித்தனியாக நிற்கிறார்கள். ஆகவே அவர்களெல்லாம் ஒரே பண்பு, ஒரே உத்தி தான் காணப்படும். ஆகவே ஒரு மாற்று கருத்தாக, மாற்று செயற்பாடாக அனுரகுமார திசாநாயக்காவை கொண்டு வந்தால் என்ன, அவருக்கு வாக்களித்தால் என்ன என்ற சிந்தனையும் சிங்கள மக்கள் மத்தியில் எழுகின்றன. ஆனாலும் அது ஒரு ஆயுதம் தாங்கிய கட்சி இயக்கமாக இருந்து பின்னர் ஜனநாயகத்துக்கு வந்தது என்ற அடிப்படையிலும் இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய ஆதரவுகள் எந்த அளவுக்கு இருக்கின்ற இருக்கின்றது என்று தெரியாத ஒரு சூழலிலும் சிங்கள மக்கள் அவர்களை நோக்கி வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை என்ற கருத்துக்களும் உண்டு. எவ்வாறாயினும் இந்த சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க என்ற இரண்டு பேருக்குள்ள போட்டி நிலவுகின்றது. அது அதிர்ஷ்டவதமாக அனுரகுமார திசாநாயக்கா சில வழிகளிலே இலங்கையினுடைய சிஸ்டம் சேஞ்ச் என்று நினைத்தால் அல்லது இலங்கை மக்கள் முற்றுமுழுதாகவே வெறுக்கிறார்கள் என்று நினைத்தால் சில வழிகளில் அது அனுரகுமார திசாநாயக்கான வாக்கெல்லாம் இருக்கலாம். எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்க தான் தற்போதைக்கு அதிகமான செல்வாக்குடையதாக காணப்படுகின்றார்.
ஆம், கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தலையும் பார்த்தால் சிறுபான்மையினருடைய வாக்குகள், தமிழ் மக்களுடைய, மலையக தமிழ் மக்களுடைய முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் அனைத்தும் ஒரு திரட்சியாக ராஜபக்சாக்களுக்கு எதிராகத்தான் அளிக்கப்பட்ட ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருந்தது. இந்த முறை தேர்தலில் அந்த சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகள் சிதறி போகக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றதா?
நிச்சயமா நினைக்கிறேன் உங்களுடைய கேள்வியிலே பதில் உண்டு. சிறுபான்மை, குறிப்பாக தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக மலையக தமிழ் மக்கள், மலையக முஸ்லிம் மக்கள், வடக்கு கிழக்கு முஸ்லிம் மக்கள் மற்றும் வடகிழக்கு வெளியே இருக்கக்கூடிய தென்பகுதியில் வாழக்கூடிய முஸ்லிம் மக்கள் எல்லோருமே சஜித் பிரேமதாசாவோடு தான் நிற்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கோடு குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தற்போதைய இந்த அணி சேர்ப்பை பார்க்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்கோடு நிற்கின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ரிசார்ட் பதிவு தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற இந்த சின்ன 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 முஸ்லிம் கட்சிகளும் வேட்புமனு தாக்கல் செய்து பிரச்சாரங்கள் நடைபெற நடைபெறுகின்ற வேளையிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வரலாம். அப்படி வந்தால் ஆஹ் மலையக தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்க போகக்கூடிய நிலைமை இருக்கும். இப்போதைக்கு தொண்டமான், ஜீவன் தொண்டமான் மாத்திரமே ஆஹ் ரணில் விக்ரமசிங்கோடு நிற்கின்றார். ஏனைய சில முக்கியமான மலையக தமிழ் தலைவர்கள் சஜித்தோடு நிற்கிறார். இப்போது அந்த நிலவரத்தை பார்க்கின்ற பொழுது இன்னும் சில நாட்களில் அல்லது இன்னும் சில வாரங்களில் அல்லது வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மலையக தமிழர்களும் முஸ்லிம் கட்சிகளும் ஆதரவளிக்கக்கூடிய நிலைமை வரலாம். ஏனால் இப்போதே அந்த அவருடைய அந்த செல்வாக்கு அதிகரிப்பு என்பதை பார்க்கின்ற பொழுது சஜித் பிரேமதாசா வர முடியாது என்ற பேச்சுக்கள் அடிபடுகின்ற கதைகளின் பின்னாலும் நாங்கள் இதை பார்க்கின்ற பொழுது அப்படியாலுமே வரலாம். அத்தோடு மலைய தமிழ் கட்சிகள் மற்றும் முஸ்லிம் கட்சிகள் இறுதி நேரத்திலே மாறி சென்று பிரதான வேட்பாளருக்கு வாக்களித்த வரலாறுகளும் உண்டு. அப்படி பார்க்கின்ற பொழுது அவர்கள் ரணில் விக்ரமசிங்க நோக்கி போகலாம். அதேபோல வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை பொறுத்தவரை இம்முறை பொது வேட்பாளர் என்ற ஒரு விவகாரம், ஒரு பேச்சு இடம்பெறுகின்றது. பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அங்கேயும் வாக்கள் சிறக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் சஜித்தினுடைய ஆதரவாளர்கள் என்று அவர்களுடைய முகவர்கள், பிரதிநிதிகள் அங்கே வடகிழக்கில் இயங்குகிறார்கள். அவர்களுடைய பிரச்சாரங்களிலே ஒரு கொஞ்சம் வாக்குகள் சென்றாலும் கூட அது பெரிய அளவிலான ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று கூற முடியாது. ஆகவே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் இம்முறை தரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் அங்கே வரப்போகின்ற பொது வேட்பாளருடைய பலத்தை பொறுத்துத்தான் இந்த வாக்குகள் சிதறுமா இல்லையான்னு சொல்ல முடியும். பொது வேட்பாளர் பலவீனமாக இருந்தால் அல்லது பொது வேட்பாளர் நிறுத்தப்படாமல் இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்க நோக்கித்தான் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றன.
ஆம், இந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர் ஒரு மக்கள் கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக இருந்த அந்த அறகலை என்ற போராட்டக்காரர்கள் ஒரு அரசியல் கட்சியை அமைத்திருக்கின்றார்கள். மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரில் அந்த கட்சி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களும் ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை களம் இறக்கி இருக்கின்றார்கள். அவர்களால் மக்களுடைய செல்வாக்கு, அதாவது அரகலய போராட்டத்தின் போது காணப்பட்ட அந்த மக்கள் ஆதரவை இந்த தேர்தலின் போதும் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஜனாதிபதி தேர்தலையும் அந்த போராட்டத்தையும் ஒப்பிட முடியாது. ஆனாலும் அந்த அவர்களுடைய அந்த செயல்பாடு, கோட்டாபய ராஜபக்சவை வீட்டுக்கு அனுப்பி வைத்த அந்த செயற்பாடு இன்னும் மக்கள் மத்தியிலே மனங்களில் பதிந்திருக்கின்றன.
அத்தோடு அவர்கள் ஒரு தூய்மையான, அதாவது வேறு எந்த வன்முறைகளிலும் ஈடுபடாத ஒரு ஜனநாயக வழி போராட்டத்தை நடத்தியவர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கான செல்வாக்கு உண்டு. ஆனால் ஜனாதிபதி தேர்தலிலே அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பை அது கொண்டு வருமா இல்லையான்னு கூற முடியாது. ஏனென்றால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜேவிபியினுடைய முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் நிகால் களபதி, அதில் இருந்து இன்று வரையும் மிக தீவிரமாக ஜனநாயக அரசியலில் ஈடுபட்டு வருகின்ற ஜேவிபி கூட இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டி போட்டு ஒரு அலை வந்தாலும் அவர் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி வருவாரா இல்லையான்னு சந்தேகம் நிலவுகின்றது. ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது உடனடியாக கட்சி ஒன்றை ஆரம்பித்த இந்த போராட்டக்காரர்கள், இந்த கிளர்ச்சிக்காரர்கள் ஆட்சிக்கு வருவார்களா என்று சொல்ல முடியாது. வேண்டுமானால் அவர்கள் இணைந்து ஒரு பிரதான வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்தால் அந்த வேட்பாளர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவர்கள் ரணில் விக்ரமசிங்கக்கு ஆதரவு கொடுக்க முடியாது. ஏன்னா ரணில் விக்ரமசிங்க ராஜபக்சவின் தயவிலே பிரதமராகி ஜனாதிபதியாகி இப்போது பெரும் சட்ட சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த அரகலையவனுடைய கட்சி ஆதரவு கொடுக்க வேண்டுமாக இருந்தால் ஒன்று ஜேவிபி அல்லது சஜித்துக்கு தான் கொடுக்க வேண்டும். ஆனால் இரண்டு கட்சிகளையுமே அவர்கள் கடுமையாக விமர்சிக்கின்றார்கள். அதேபோல சரத் பொன்சேகா, விஜயதாஸ் ராஜபக்ச ஆகியோர் உறுதியாக நின்றாலும் அவர்களை நம்பியும் அரகலய குழு செல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக அரகலையவில் இருக்கின்ற இந்த முன்னிலை சோசலிச கட்சி சரத் பொன்சேகாவோடு நேரடியான உறவுகளை வைத்திருந்தாலும் கூட சரத் பொன்சேகாவை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்தக்கூடிய அளவுக்கு அங்கே உள்ளுக்கு இருக்கக்கூடிய ஏனைய உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழ் உறுப்பினர்கள் அந்த கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் தற்போது அவர்களுக்காக வாதாடிய சட்டத்தின் ஒருவர் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் அது அது பெரிய பாரிய வெற்றி வாய்ப்பை கொண்டு வராது. ஆனால் வாக்குகளை சிதறடிக்க பண்ணும். யாருடைய வாக்குகளை என்று சொன்னால் சஜித் பிரேமதாசாவுடைய வாக்குகளை தான் சிதறடிக்க பண்ணலாம். ஆகவே அது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பாகத்தான் அதை பார்க்கலாம், அந்த கணிப்பீடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது.
ஆம், இந்த போலீஸ் மா அதிபருடைய விவகாரம் இப்போது முக்கியமான ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. நடைபெற போன்ற இந்த தேர்தலில் இந்த போலீஸ் மா அதிபர் விவகாரம் ஒரு பாதிப்பை அல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கலாமா?
அரசியல் ரீதியாக சட்ட பிரச்சனையை அது ஏற்படுத்தி இருக்கின்றது. தேர்தல் அறிவித்த பின்னர் ரணில் விக்ரமசிங்கவும் ஜனாதிபதி வேட்பாளராக மாறிய பின்னர் ஜனாதிபதியாகவோ அல்லது அரசியலமைப்பு பேரவையாகவோ புதிய நியமனங்களை வழங்க முடியாது. அதேபோல இடைக்கால தீர்ப்பு வழங்கிய உயர் நீதிமன்றமும் தங்களுடைய தீர்ப்பை வாபஸ் பெற முடியாது. ஆகவே பொலிஸ் மா அதிபர் இல்லாமல் எப்படி தேர்தல் நடத்துவது என்ற கேள்வி எழுகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது சில வேளைகளிலே இப்போது நான் என்னுடைய அறிவு கட்டினபடி சில வேளைகளிலே உயர் நீதிமன்றத்தினுடைய பிரதம நீதியரசர் பதவி விலகலாம். பதவி விலகி இன்னும் ஒருவர் பிரதம நீதியரசராக பதவிக்கு பதவி ஏற்கலாம். அது கூட தேர்தல் காலத்தில் நடத்தலாமா என்ற கேள்வி இருக்கின்றது. ஆனால் அப்படி ஒரு பதவி விலகிவிட்டால் இன்னொரு எப்படியாவது நீதி சேவை ஆணைக்குழு நியமிக்கத்தான் வேண்டும். அரசியலமைப்பு பிரிவு கட்டாயம் அந்த அதை தெரிவு செய்யத்தான் வேண்டும். அப்படி தெரிவு செய்கின்ற பொழுது வருகின்ற பிரதம நீதியரசர் சில வேளைகளிலே போலீஸ் மா அதிபருக்கு வழங்கிய இடைக்கால தடை உத்தரவை தேர்தலை மையமாக கொண்டு வாபஸ் பெறக்கூடும்.
அப்படி ஏதேனும் சம்பவங்கள் நடக்கலாம். ஆனால் அது கூட அரசியல் ஜாப்புக்கு அமைவானதா என்று நாங்கள் ஆராய வேண்டும். தேர்தல் காலத்திலே பிரதம நீதியரசர் பதவி விலகினால், பிரதம நீதியரசர் தேர்தல் காலத்திலே பதவி விலகினால் அடுத்த ஆப்ஷன், அடுத்த மாற்று ஏற்பாடு என்ன என்பதை நாங்கள் ஜாப்பை தான் பார்க்க வேண்டும். ஏனால் தேர்தல் காலத்திலே அரசியலமைப்பு பேரவை எந்த நியமங்களையும் வழங்க முடியாது என்று தெளிவாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது உயர் நீதிமன்ற நீதியரசர் பதவி விலகினாலும் புதியொருவரை நியமித்து அவர் மூலமாக ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்வை வாபஸ் பண்ணலாமா என்றதெல்லாம் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இது ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது, ஒரு சட்ட முரண்பாட்டை ஏற்படுத்தி இருக்கின்றது, ஒரு சட்ட மோதலை இது கொண்டு வந்திருக்கின்றது. ஆகவே எதிர்வரும் நாட்களிலே நாங்கள் என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. சில வேளைகளிலே வேறு விதமான குழப்பங்கள் ஏற்பட்டு தேர்தல் ஒத்திவைக்கக்கூடிய வாய்ப்பும் வர வரலாம். இலங்கை அரசியல் வரலாற்றில் நடக்கக்கூடாத பல அரசியல் சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஏது நிலைமைகள் தான் மிகச் சமீப காலமாக தென்படுகின்றன. ஆகவே வேட்புமனு தாக்கல் பதினைந்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது. அதுக்கு முன்னதாகவும் அல்லது அதற்கு பின்னதாகவும் சில வேளைகளில் இந்த போலீஸ் மா அதிபர் இல்லாமல் எப்படி தேர்தல் நடத்துவது, தேர்தல் நடத்த முடியாது என்று கூறி வேறு ஏதேனும் அமைப்புகள் கிளர்ச்சிகளை செய்தால், போராட்டங்கள் நடத்தினால் அது எப்படி கட்டுப்படுத்த போகிறார்கள், அதன் பின்னால் சூழல் எப்படி இருக்கும் என்று எங்களுக்கு இப்போதை கூற முடியாது. ஆனாலும் தேர்தல் சில வழிகளிலே ஒத்திவைக்கவும் படலாம். அப்படியான ஒரு நிலைமை போய்கொண்டிருக்கிறது. ஆனால் விக்ரமசிங்க மிக நுட்பமாக சிந்தித்து செயற்படக்கூடிய ஒருவர், அவருக்கு சட்டம் தெரியும். ஆகவே அவருடைய எதிர்பார்ப்பின்படி இன்னும் ஒரு ஆண்டுகள் அல்லது இரண்டு ஆண்டுகள் தேர்தல் நடத்தாமல் பிற்போட வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருந்தது. சில வழி அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையிலும் வேறு சட்ட நுட்பங்களை அவர் ஆராய்கிறாரா என்று எங்களால் சொல்ல முடியாது. எப்படியாகிலும் இது அடுத்த சில நாட்களிலே, குறிப்பாக ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு முன்னர் அல்லது அதற்கு பின்னரும் பல சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைதான் தற்போதைக்கு காணப்படுகின்றது.
ஆம், இந்த நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமும் அரசியல் அரங்கில் இப்போது ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. தமிழ் அரசியல் கட்சிகள் சிலவும் சிவில் சமூகத்தினரும் அதனை முன்னெடுக்கின்றார்கள். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விவகாரம் அரசியல் அரங்கில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா?
வடக்கு கிழக்கு மக்களை பொறுத்தவரை அவர்கள் ஒருமித்து வாக்களிப்பார்களாக இருந்தால் தாக்கத்தை செலுத்தும். அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பது போருக்கு பின்னர் பதினைந்து ஆண்டுகளிலும் இலங்கை அரசாங்கம் எந்த ஒரு அரசியல் தீர்வையும் வழங்கவில்லை. அந்த மக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள், அந்த பொறுப்பு கூறலிலிருந்து இலங்கை அரசாங்கம் தவறிவிட்டது என்பதை எடுத்துக்காட்ட முடியும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மனித உரிமை சபையிலே சமர்ப்பிக்கப்பட்ட முதலாவது பிரேரணை, நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், அன்றிலிருந்து இன்று வரை நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு தீர்மானத்திலும் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, பொறுப்பு கூறவில்லை. பொறுப்பு கூறலிருந்து விலத்தி நிற்கின்றது. போர்க்குற்ற விசாரணையாக இருக்கலாம், அல்லது கலப்பு முறை சர்வதேச விசாரணையாக இருக்கலாம், இன அழிப்பு என்று சொல்லுகின்ற புலம்பெயர் அமைப்புகள் சொல்லுகின்றன, அது இனி ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டாலும் கூட எதற்குமே பொறுப்பு சொல்லாத ஒரு நிலைமை நீடித்து செல்கின்றது. ஆகவே அந்த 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 வெறுப்பின் காரணமாகவும் இலங்கை அரசோடு பேச முடியாது, சர்வதேசம் தான் எங்களுக்கு நீதி தர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் அந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராக இருந்தால் நிச்சயமாக அதற்கு மக்கள் ஒரு ஒட்டுமொத்தமான வாக்கை, வடகிழக்கு மக்கள் குறைந்தது ஐந்து லட்சம் வாக்கை செலுத்துவார்களா இருந்தால் நிச்சயமாக அது அரசியல் அரங்கில், குறிப்பாக சர்வதேச அரங்கில் இலங்கை அரசாங்கத்துக்கு அது பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதோடு இந்திய அமெரிக்க அரசியலுக்கும் பாரிய தாக்கத்தை கொடுக்கும்.
ஆனால் அதற்கேற்ப பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாரா, அது நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளருக்கு மக்கள் வாக்களிப்பார்களா என்று நாங்கள் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் அரசியல் விழிப்புணர்வு என்பது இன்னமும் சரியான முறையிலே ஒழுங்குபடுத்தப்படவில்லை. ஆங்காங்கே கூட்டங்கள் நடக்கின்றன பொது வேட்பாளருக்காக. ஆனால் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலும் இதற்கான விழிப்புணர்வு கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இந்த அரசியல் விழிப்புணர்வு தேவை. நாங்கள் ஏன் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும், அல்லது ஏன் நாங்கள் பொது வேட்பாளரை நோக்கி போகின்றோம் என்ற அந்த விளக்கங்கள் கொடுக்கப்பட வேண்டும். பொது வேட்பாளருக்காக தெரிவு செய்யப்பட்ட தீர்மானங்கள், இந்த தமிழ் தேசிய கட்சிகள் செய்யப்பட்ட உடன்படிக்கைகள் எதுவுமே சாதாரண மக்களோடு உரையாடவில்லை, சாதாரண மக்களிடமிருந்து கருத்துக்கள் பெறப்படவில்லை என்ற விமர்சனங்களும் உண்டு. ஆகவே மக்கள் மத்தியிலிருந்து மேல் நோக்கி செல்ல வேண்டும் இனிவரும் காலங்களிலே தமிழ் அரசியல் செயற்பாடு. ஆகவே அதற்கு ஏற்ப இந்த அமைப்பு செயற்படுகின்றதா என்பதில் கேள்விகள் உண்டு. ஆகவே பொது வேட்பாளர் எப்படி அமையப் போகின்றார், மக்கள் சாதாரண மக்கள் மத்தியில் இருந்து கருத்துருவாக்கம் பெறப்பட்டு அதன் அடிப்படையில் பொது வேட்பாளர் வருவாராக இருந்தால் பொது வேட்பாளர் விருப்பு வாக்கு வாக்களிக்காமல் எக்ஸுக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்று அப்படி ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக வாக்களித்தால் அது தாக்கத்தை செலுத்தும். அது இல்லாத இடத்தில் அது வேறு விதமான சலசலப்பைத்தான் கொண்டு வந்து சேர்க்கும். அது வேறு விதமான அரசியல் பலவீனங்களுக்கும் தமிழ் மக்களுக்கான தமிழ் மக்களுடைய அந்த அரசியல் பலவீனங்களையும் அது வெளிப்படுத்தி விடும்.
இரண்டாவது வாக்கு என்று சில பேர் சொல்லி வருகின்றார்கள். முதலாவது வாக்கை நீங்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு போட்டாலும் இரண்டாவது வாக்கை உங்களுக்கு பிடித்தமான அல்லது இன்னொரு வேட்பாளருக்கு போடலாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்கின்றீர்களா இந்த விடயத்தில்?
நிச்சயமாக நான் முன் சொன்ன பதிலிருந்து வருகின்றேன். நிச்சயமாக பாதிப்பு ஏற்படுத்தும். விருப்பு வாக்குக்கு வாக்களியுங்கள் என்றால் அந்த பொது வேட்பாளர் தேவையில்லை, மக்கள் நேரடியாகவே அவருக்கு வாக்களித்து விட்டு போவார்கள். ஆகவே இங்கு நாங்கள் சொல்ல வந்தபடி நான் நினைக்கிறேன், கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான் முதலாவதாக இந்த கட்டுரை எழுதியிருந்தேன், பொது வேட்பாளர் அவசியம் என்று. அதன் பின்னரும் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அது சொல்லப்பட்ட விடயம் என்னென்றால், பொது வேட்பாளர் என்பவர் தனித்துவமாக இருக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலை பற்றிய சிந்தனையோடு இலங்கை அரசாங்கம் இந்த பதினைந்து ஆண்டுகளிலும் எதுவும் செய்யவில்லை என்பதும், கடந்த காலங்களிலே ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு சந்திரிகாவுக்கு வாக்களித்ததில் இருந்து நாங்கள் வர வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சரத்மோகன் சிங்கை கூட வாக்களித்தோம். இரண்டாயிரத்தி பதினஞ்சு மைத்திரிபால சிறிசேனாவுக்கும் வாக்களித்தோம். எதுவும் நடக்கவில்லை. பொறுப்பு கூறல் என்பதில் இருந்து இலங்கை அரசாங்கம் விலத்தி விட்டது. தமிழருடைய பிரச்சனை, இனப்பிரச்சனையை பத்தோடு பதினொன்றாக பார்க்கின்ற நிலைமை. இப்போ சர்வதேசம் கூட இலங்கையிலே இனப்பிரச்சனை இல்லை என்ற தோரணையை காண்பிக்கின்றது. இலங்கையிலே பொருளாதார குற்றங்கள் தான் இருக்கின்றன, ஊழல் மோசடி அதிக துஷ்பிரயோகம் தான் இருக்கின்றது. இலங்கையில் ஒரு ஒழுங்கான அரசாங்கத்தை கொண்டு வந்து விட்டால் எல்லாமே சரியாகிவிடும் என்ற எண்ண போக்குத்தான் இந்திய அமெரிக்கா சிலம் காணப்படுகின்றன. ஆகவே இந்த நிலைமை வந்துவிட்டது. ஆகவே அதை மாற்றி அமைத்து இரண்டாயிரத்தி ஒன்பது போர்ல இருந்து அதன் பின்னரான ஒரு கொள்கையை நாங்கள் கொண்டு வர வேண்டும், வடகிழக்கு இணைந்த சுயநிர்ணய உரிமை வர வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இந்த தேர்தல், அதாவது ஒற்றையாட்சி இலங்கை என்று ஒற்றையாட்சி தேர்தல் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் போட்டி போட்டு வெற்றி பெற முடியாது, போட்டி போட்டு எங்களுடைய வாக்குகளை ஒன்றிணைக்கின்ற பொழுது தமிழ் தேசிய கோட்பாட்டினுடைய படத்தை காண்பிக்க முடியும், தமிழ் தேசிய அரசியலுடைய ஒட்டுமொத்த உணர்வை வெளிக்காட்ட முடியும். ஆனால் அதற்கு ஏற்ப இவர்கள் பொது வேட்பாளரை கொண்டு வருவார்கள் என்பதுதான் கேள்வி இருக்கின்றது. நீங்கள் கேள்வியை குறிப்பிட்டது போல விருப்பு வாக்கை செலுத்துங்கள் என்றால் நாங்கள் இலங்கையினுடைய இந்த சிஸ்டத்துக்குள்ளே வாழ பழகிவிட்டோம் என்று அமெரிக்க இந்திய அரசுகள் வெளிநாடுகள் கருதும். ஜெனீவா மனித சபை கூட சொல்லும். ஓகே, நீங்கள் இலங்கை சிஸ்டத்துக்குள்ளே வாழ பழகிவிட்டார்கள் தமிழர்கள். ஆகவே அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்வு என்ன? பதிமூன்றாவது திருத்தச் சட்டம். ஆகவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால் போதும் என்று சர்வேசன் சொல்லும். ஆகவே இந்த விருப்பு வாக்கை நாங்கள் செலுத்தினால், விருப்பு வாக்கை செலுத்துங்கள், பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு விருப்பு வாக்கை இன்னாருக்கு செலுத்துங்கள் என்று பிரச்சாரம் செய்தால் இந்த இப்போது இருக்கின்ற இலங்கை ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்புக்குள்ளே தமிழ் மக்கள் வாழ முடியும் என்ற செய்தி சர்வதேசத்துக்கு வெளிப்படும். ஏற்கனவே வெளிப்பட்டு விட்டது, அது இன்னும் உறுதியாகி விடும். அப்படி உறுதியாகினால் நாங்கள் இனிமேல் சுயநிர்ணய உரிமை என்றோ, வடகிழக்கு இணைப்பு என்றோ, அல்லது சர்வதேச விசாரணை என்றோ, நீதி விசாரணை என்றோ, அல்லது இன அழிப்பு விசாரணை அவசியம் என்றோ நாங்கள் எதையுமே கோர முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே இதை நோக்கித்தான் இந்த பொது வேட்பாளர் குழு போகின்றதா, அல்லது நான் சொன்னது போல சர்வதேச நீதி தேவை, இன அழிப்பு விசாரணை, அதன் மூலமாக சுயநிர்ணய உரிமை வர வேண்டும் என்று அந்த எண்ண கருத்தோடு போகிறார்களா என்று நாங்கள் இப்போதைக்கு சொல்ல முடியாது. விருப்பு வாக்கை வாக்களியுங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் அடகு வைக்கப்பட்டு விட்டோம். இலங்கை ஒற்றை ஆட்சி அரசியல் ஜாப்புக்குள் வடக்கு கிழக்கு ஈழத்தமிழர்கள் அடகு வைக்கப்பட்டு விட்டார்கள் இந்த பொது வேட்பாளர் மூலமாக என்றுதான் சொல்ல முடியும்.
நன்றி நிக்சன் அவர்களே, இவ்வளவு நேரமும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடு தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
நன்றி பாரதி அண்ணன், நன்றி நேயர்களே.